ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையில நாலாவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மேட்ச் வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து போணுச்சு. இங்கிலாந்து ஜெயிக்கிற மாதிரி ஒரு நிலமை இருந்துச்சு. பட் வந்து நம்ம பிளேயர்ஸ் நல்லா ஆடின காரணத்தினால போட்டி வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா பண்ண பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பெருசாக ரன்கள் சேர்க்காதது தான் இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிருச்சு. ஏன்னா வெறும் 358 ரன்கள் மட்டும்தான் இந்திய அணி வந்து சேர்த்துருப்பாங்க. இந்திய அணியில் எல்லாருமே வந்து நல்லா ஆடிருப்பாங்க. ஏன்னா ஸ்கோர் கார்டில் ஜெய்ஸ்வால் 58, ராகுல் 46, சாய் சுதர்ஷன் 61, கில் வந்து 12, ரிஷப் பண்ட் 54, ஜடேஜா 20, தாக்கூர் 41, வாஷிங்டன் சுந்தர் 27. இந்த மாதிரி எல்லாருமே வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேயர் வந்து செஞ்சுரி அடிக்கணும், டபுள் செஞ்சுரி அடிக்கணும், அந்த மாதிரி அடிக்கணும். அப்போ தான் வந்து இன்னும் ஸ்கோர் வந்து 400 + 500 அந்த மாதிரிலாம் வந்து போகும். பட் இந்திய அணி 358 ரன்கள் அவுட் ஆயிருந்தாலுமே கூட இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே 669 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. அந்த டீமில் ரூட் வந்து 150 ரன்கள் சேர்த்துட்டாரு. கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் 141 ரன்கள் சேர்த்துட்டாரு. இவங்க ரெண்டு பேரை தாண்டி ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே ஆல்மோஸ்ட் செஞ்சுரி வந்து நெருங்கிட்டாங்க. ஜாக் கிராலே வந்து 113 பந்தில் 84 அடிச்சிருப்பார். டக்கெட் வந்து 100 பந்தில் 94 அடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருமே அக்ரெசிவ் ஆடக்கூடியவங்க தான். இப்போ மற்ற பேட்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஆடினா கூட இவங்க ரெண்டு பேரும் நல்ல அதிரடியான ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்துறாங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டை ஒரு ஓடிஐ கிரிக்கெட் மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே அதிகமான ரன்கள் லீடுக்கு இங்கிலாந்து அணி வந்து போயிட்டாங்க. இந்திய அணி வந்து ஃபாலோ பண்ண தவிர்ப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை தான் இருந்துச்சு, கேள்விக்குறியாக இருந்துச்சு. இன்னிங்ஸ் தோல்வியை இந்திய அணி வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிலமை இருந்தப்போ தான் நம்ம பிளேயர்ஸ் வந்து பேக் டு பேக் செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. அதுலேயும் இந்திய அணி செகண்ட் இன்னிங்ஸ் ஆடும்போது பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து டக் அவுட் ஆயிருப்பார், சாய் சுதர்ஷன் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். பட் 4 பிளேயர்ஸ் கிட்டத்தட்ட செஞ்சுரி வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ராகுல் வந்து 230 பால் பிடிச்சி 90 ரன், கில் வந்து 238 பால் பிடிச்சி 103 ரன் வந்து சேர்த்திருப்பார். வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஜடேஜா ரெண்டு பேருமே செஞ்சுரி போட்டிருப்பாங்க. ரெண்டு பேருமே not out பேட்டராக வந்து இருந்திருப்பாங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து இந்த மாதிரி 3 பிளேயர்ஸ் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. எல்லாருமே நல்லா ஆடி இருந்தாலுமே கூட கம்பீர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து ஒருத்தரை தான் வந்து ரொம்ப பாராட்டி பேசியிருப்பார். யார் அவர் அப்படின்னா ரிஷப் பண்ட். ஏன்னா ரிஷப் பண்ட்டுக்கு வந்து காலில் காயம் வந்து ஏற்பட்டிருக்கும், அவரால் நடக்கக்கூட முடியலை, அவரை கிரவுண்ட்லேருந்து அழைச்சிட்டு போயிருப்பாங்க. அப்படி இருந்துமே கூட ரிஷப் பண்ட் வந்து அவரால் முடிஞ்ச எல்லாத்தையுமே வந்து பண்ணார். டீமுக்காக வந்து நிறைய ஒரு டெடிக்கேட்டடாக இருந்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எல்லா கிரெடிட்ஸையுமே வந்து கௌதம் கம்பீர் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரிஷப் பண்ட்டுக்கு தான் வந்து கொடுத்துருப்பாரு. அதாவது வந்து அடுத்த தலைமுறைக்கு நீ வந்து ஒரு உதாரணமாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து பாராட்டி பேசியிருக்காரு. முன்னதாக பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு ஒரு பொய்யா அடிப்பட்ட மாதிரி இன்ஜுரி ஆன மாதிரி வந்து ஆக்டிங்லாம் வந்து பண்ணுவாங்க. பட் ரிஷப் பண்ட் வந்து வேறு மாதிரி இருக்கார். அதாவது அடிப்பட்ட ஒத்த காலோட அவர் வந்து பயங்கரமாக வந்து ஆடிருக்காரு. ஒத்த கால் அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிருந்தாலுமே கூட நான் வந்து ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கட்ஸோட பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் வந்து பாராட்டியிருக்காரு. இப்போ அடுத்த டெஸ்ட் மேட்ச்சில் ரிஷப் பண்ட் வந்து ஆட முடியாது. இருந்தாலுமே ரிஷப் பண்ட் மாதிரி தான் எல்லாருமே வந்து இருக்கணும். ஸோ மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க, ரிஷப் பண்டோட அந்த ஒரு ஆட்டிடியூடு, அந்த ஒரு டெடிகேஷன் தான் இப்போதைக்கு டீம் இந்தியாவில் தேவை அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ரிஷப் பண்ட்டை பாராட்டி கௌதம் கம்பீர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து பேசியிருக்காரு. நன்றி.